Praise the Lord. நம்முடைய வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறோம். கர்த்தருடைய கிருபைகள் எவ்வளவோ பெரியவைகளாக இருக்கிறது. இந்த ஆண்டின் இறுதி நாட்களிலும் கூட அவர் வல்லமையுள்ளவர் என்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே நடந்ததான ஒரு சம்பத்தை சம்பவத்தை நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள். சவுல் ஆண்டவருடைய சத்தியத்தை அறிந்தான். ஆண்டவர் அவனுடைய பெயரை பவுல் என மாற்றினார். வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு ஒளி உண்டாகி அவன் மேல் விழுந்து அவனை தாழ விழ பண்ணிட்டு அவன் கண்கள் குருடாயின. பயங்கரமான ஒரு சூழ்நிலை. அவன் அந்த ஆசாரியரிடத்திலே கடிதங்களை பெற்று ஜெபம் பண்ணுகிற தேவ பிள்ளைகளை இழுத்து கொண்டு போகும்படியாக தமஸ்குவுக்கு போனான். நான் நடந்தது என்ன? கர்த்தர் அவனை சந்தித்தார். கர்த்தர் அனனியாவோடு பேசி அவனை அனுப்பினார். அவன் சொன்னான், ஐயோ ஆண்டவரே, அவன் பயங்கரமானவன், சபையை துன்பப்படுத்துகிறவன். ஆனாலும் ஆண்டவர் சொன்னார், அவன் எவ்வளவா என் நாமத்திற்காக பாடுபட வேண்டும், நீ போ என்று அவனை அனுப்பினார். அவன் போய் அவனுக்காக ஜெபித்தான். அவன் கண்கள் திறவுண்டது. ஆண்டவர் அவனை ஊழியத்துக்காக தெரிந்து கொண்டார். பெரியோர் நடுவிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி அவனை தெரிந்து கொண்டார். ஆண்டவர் சொல்லுகிறார் பதினைந்தாவது வசனத்தில், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்திற்காக எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆம், சனனியா தைரியமாய் போகிறான், ஜெபிக்கிறான், அவன் விடுதலை அடைகிறான், அவன் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறான். அவனுடைய அந்த டிரான்ஸ்பர்மேஷன் ரொம்ப சடனாக இருந்தது. உடனடியாக சபைகளுக்கு பிரசங்கத்துக்கு போகிறான். சபைகள் அவனை ஏற்றுக்கொள்ள பயந்திருந்தார்கள். ஏனென்றால் இவனுடைய கடந்த கால வாழ்க்கை அவர்களுக்கு தெரியும். ரொம்ப பயந்தார்கள். அதைத்தான் நாம் இங்கே இருபத்தி ஆறாவது வசனத்தில் வாசிக்க கேட்டோம். சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள்.
இருபத்தி ஏழாம் வசனம். அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலரிடத்திலே அவன் விவரித்து சொன்னான். இப்படியாக பவுலுக்கு நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைத்தது அப்போஸ்தலரிடத்தில். அதை வைத்து அவன் என்ன செய்கிறான்? சபைகளுக்குள்ளே பிரவேசித்து இயேசுதான் உண்மையான கர்த்தர் என்று சொல்லி அவன் வைராக்கியமாய் பிரசங்கித்தான். மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கும் ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லக்கூடிய விசேஷித்த கிருபை வரங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவன் மிகவும் விசேஷித்தவனாய் ஊழியத்தை செய்தான். வேத புத்தகத்தில் நிரூபங்களை எழுதினான். இன்றைக்கும் சபைகளை நடத்துவதற்கு அந்த நிரூபங்கள் பேருதவியாய் இருக்கிறதை நாம் கண்கூடாக காண்கிறோம். அந்த அளவுக்கு கர்த்தர் விசேஷித்த அறிவை கொடுத்தார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், எவ்வளவு சீக்கிரமாய் அவன் மனம் திரும்பி சத்தியத்துக்கு அவன் சாட்சியாக நின்றான். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டுகள் கடந்து கொண்டு போய்கொண்டே இருக்கும், நாட்கள் கடந்து கொண்டே இருக்கும், மாதங்கள் போய்கொண்டே இருக்கும். நாம் வெயிட் பண்ணாமல் சீக்கிரமாய் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான வேலைக்காக நன்றி சொல்கிறோம். நீர் நல்லவரும் கிருபை உள்ளவருமாக இருக்கிறீர். எங்களை நேசிக்கிறீர், கைவிடாமல் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளோடு கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே. இவர்கள் சத்தியத்துக்காக வைராக்கியமாய் நிற்க அந்த பவுலை போல சீக்கிரமாய் ஆண்டவருக்கு என்று எழும்ப தேவாவியானவர் இரக்கம் செய், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.